வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் என்னென்னு பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ. சமையலுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே எடுத்து கழுவி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். காய்கறிகள் நறுக்கிறதுக்கு தான் நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம எல்லாமே நறுக்கி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஈஸியாக சமைக்கிற வேலையை முடிச்சிடலாம். சாதம் வந்து வடிக்கிறதுனால நான் எலக்ட்ரிக் அடுப்பில் வந்து சாதம் வச்சுருக்கேன். அது வெந்த உடனே நம்ம வடித்து விட்டுட்டோம்னா ஒரு வேளை முடிஞ்சிடும். சாதம் வந்து வடிக்கிறதுனால அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். அதனால் டைம் எடுக்கும். அதனால் நான் முதலையே சாதம் வச்சுட்டேன். இப்போ குழம்புக்கு நம்ம ஒரு அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக தாளிப்பு வடகம் இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். ஒருவேளை தாளிப்பு வடகம் இல்லைன்னா கொஞ்சமாக வெந்தயம் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். வடகம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு வெள்ளைப்பூடு சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூடவே நம்ம கழுவி நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடவே கத்திரிக்காயை போட்டுட்டோம்னா ரெண்டுமே ஈவனாக வதங்கிரும். இப்போ கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை சேர்த்துக்கலாம். அந்த காரம் பத்தாதுங்கிறனால நான் தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது கூடவே நல்ல பெரிய தக்காளியை ரெண்டு தக்காளி மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் போட்டுட்டோம்னா அது பாட்டு வதங்கிக்கிட்டு இருக்கும். நம்ம மிக்சி ஜாரில் ஒரே ஒரு தேங்காய் சில்லும் அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கிற கத்திரிக்காய் மசாலா கூடவே தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கிற தேங்காய் வெங்காய மசாலாவை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மசாலா பச்சை வாடை போக கொதிச்சு வந்துச்சுன்னா நமக்கு குழம்பு தயாராகிரும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். அது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பீன்ஸு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு பீன்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு காய்கறி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து ரொம்ப சிம் பண்ணி வைக்காமல் மீடியமாக வச்சோம்னா காய்கறியோட கலர் வந்து ரொம்ப மாறாமல் நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியோடவே நம்ம மலர வேக வச்சுருக்கிற துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்புறமா அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அடுப்பில் சிம்மில் போட்டுட்டோம்னா நல்லா மலர வெந்துடும். அதை வந்து நம்ம இப்போ பீன்ஸோடு சேர்த்துக்கலாம். பொரியலுக்கெல்லாம் துவரம்பருப்பு வேக வச்சு சேர்த்தோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு சத்தும் கூட.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து கலந்து இறக்கிடலாம். கத்திரிக்காய் காரக்குழம்புங்கிறனால நம்ம இந்த மாதிரி காரம் இல்லாமல் பொரியல் செஞ்சோம்னா காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு பீன்ஸ் பொரியலும் தயாராகிடுச்சு. இந்த பக்கம் நம்ம வச்சுருந்த குழம்பு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்து பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி இறக்குற போது நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா அந்த குழம்பு வந்து நல்ல வாசனையோட சூப்பராக இருக்கும். அது கூடவே கொஞ்சம் அப்பளமும் பொரித்து எடுத்து வச்சாச்சு. குழம்பு வந்து நான் வேறு பாத்திரத்தில் மாற்றி வைக்கல, கடாயிலே தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நான் வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுருவேன். நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். Thank you.